அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் நடத்திய கள் இறக்கும் போராட்டம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. நேற்று முழுக்க இதுதான் செய்தி. உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றது. தமிழக அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் நேரடியாக அவரே பனை மரத்தில் ஏறி கள் இறக்கி நடத்திய போராட்டம் என்பது இது வரலாற்றில் முதல் முறை என்று சொல்லலாம். இதே போன்ற ஒரு போராட்டம் வேறு எந்த மாநிலத்திலும் எந்த கட்சியின் தலைவரும் செய்ததாக தெரியல. அந்த வகையில் அண்ணன் seeman அவர்களுடைய துணிச்சல் பாராட்டுக்குரியது என்று பொதுவான மக்கள், இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியின் மீது சில முரண்பாடுகள் இருக்கக்கூடிய நபர்கள் கூட நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் செய்த இந்த செயல் பெரும் பாராட்டுக்குரியது என்று சொல்லி பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். பனை விவசாயிகள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பனை விவசாயிகள் மனதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நீண்ட நெடுங்காலமாக அவர்களுடைய மனதில் இருந்த ஒரு ஏக்கம், ஒரு வருத்தம், கவலை, சோகம் எல்லாவற்றுக்கும் மெல்ல மெல்ல ஒரு விடை கிடைப்பதற்கான, ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக அண்ணன் seeman அவர்களுடைய இந்த மிக முக்கியமான ஒரு நகர்வு இருப்பதாக அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். கள்ளுக்கு தடை தமிழ்நாட்டில். ஏன் தமிழ்நாட்டில் கள்ளுக்கு தடை? அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா எங்கேயுமே கள்ளுக்கு தடை இல்லை. எல்லா இடங்களிலும் கள்ளுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கள் மீதான தடை, இந்த தடை வந்ததற்கு பிறகுதான் பனை மரங்கள் அதிக அளவிலே அழித்தொழிக்கப்பட்டு வருகிறது. அழிவின் விளிம்பில் இருக்கிறது என்று சொல்லலாம் பனை மரங்கள். அப்போ இந்த பனை மரத்தை மீட்டெடுப்பதற்கான முயற்சியை தொடர்ந்து, இப்போதல்ல, கட்சி ஆரம்பித்த நாள் தொட்டு இப்போது வரைக்கும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்தே வருகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக பனை விதைகள் விதைக்கக்கூடிய நிகழ்வுகள் நீண்ட காலமாக நடந்து வருகிறது. பல லட்சக்கணக்கான பனை விதைகள் நாம் தமிழர் கட்சியினரால் ஏற்கனவே விதைக்கப்பட்டு விட்டது. இது ஒரு புறம் இருக்க, இந்த பனையின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக, உணவு பொருளாக இருப்பது கள். அருகில் கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரவலாக கள் கடைகள் இருப்பதை பார்க்க முடியும். தமிழ்நாட்டிலிருந்து கள் குடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அண்டை மாநிலமான கேரளாவுக்கோ இல்லை மற்ற மாநிலங்களுக்கோ சென்றுதான் கள் குடிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அப்போ ஏன் இந்த நிலை? இந்த நிலை இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் தொடரும்?
இதை உடைத்து நொறுக்குவதற்கு இங்கே யாருமே இல்லையா? இதை எதிர்த்து பேசுவதற்கு யாருமே இல்லையா என்கிற கேள்விகள் நீண்ட நாட்களாகவே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே இருந்த வண்ணமே இருந்தது. கள்ளுக்கு தடை, அதனால் நீங்கள் கள் இறக்க முடியாது, கள் இறக்கினீர்கள் என்றால் நாங்கள் வழக்கு பதிவு செய்வோம், நாங்கள் மிரட்டுவோம், அச்சுறுத்துவோம், கைது செய்வோம், இப்படியெல்லாம் மிரட்டல்கள் தொடர்ந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா பனை விவசாயிகள் பலவிதமான அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் தாண்டி தான் அவங்க வந்து பனை விவசாயத்தை செய்து வர்றாங்க. பதநீர் இறக்குவதில் கூட நிறைய இடங்களில் சிக்கல்கள் என்னென்னா, அது வந்து கள் இறக்குறாங்க, பதநீர் இறக்குகிறோம் என்று சொல்லி கள் இறக்குகிறார்கள் என்றெல்லாம் அவர்களுக்கு நிறைய சிக்கல்கள், குடைச்சல்கள். எந்த அரசு வந்தாலும் சரிதான், அது திமுக அரசு வந்தாலும் சரிதான், அதிமுக அரசு வந்தாலும் சரிதான், எந்த அரசு வந்தாலும் அவர்களுடைய இந்த ஒரு நிலை நீடித்த வண்ணமே தான் இருந்து வருகிறது. கள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய ஐயா நல்லசாமி அவர்கள், அவர் வந்து ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்கிறார், கள் ஒரு போதைப் பொருள் என்று நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாராவது கள் போதைப் பொருள் என்பதை நிரூபித்தால் நாங்கள் 10 கோடி ரூபாய் தருகிறோம் என்று சவால் விட்டுருக்கிறார். ஆனால் இப்போது வரைக்கும் அந்த சவாலை யாராலும் ஏற்க முடியலை. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் நான் ரொம்ப நாளாக அவருடைய பேச்சுகளை கேட்டுட்டு இருக்கிறேன். அவருக்கு ஒரு வருத்தம், இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறவில்லையே. அரசியல் கட்சிகளிடம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கோரிக்கைகளை வைக்கிறோம், எங்களுடைய கோரிக்கைக்கு யார் செவி சாய்க்கிறீர்களோ அவர்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவும் வாக்கும் என்றெல்லாம் நாங்கள் சொல்லி பார்த்தோம். ஆனால் யாருமே அதை செய்யவில்லை. ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இதை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியே வந்தார். நேற்றைய தினம் அவரும் அந்த கல்லிறக்கும் போராட்டத்தில் பங்கெடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. நேற்றைய தினம் அவரை அந்த போராட்ட களத்தில் பார்க்கிற போது அவர் வந்து உண்மையிலே ஒரு மன நிறைவோடு, இத்தனை ஆண்டு காலமாக இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தானே காத்திருந்தோம், அந்த நிகழ்வு நடந்து விட்டது என்கிற ஒரு மன நிறைவு அவருடைய முகத்திலேயே பார்க்க முடிந்தது. ஆனால் இது முடிவல்ல, இது ஆரம்பம்தான், இது ஆரம்பம்தான். கள் மீதான தடை நீக்கப்படுவது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இது போன்ற போராட்டங்களை தொடர்ந்து நடத்தியே வரும். நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வந்ததும் கள் மீதான தடை நீக்கப்படும், அது ஒரு புறம். ஆனால் அதற்கு முன்பு இந்த போராட்டத்தோடு நிறுத்தப் போவதில்லை, தொடர்ந்து இதை நாம் தமிழர் கட்சி செய்யும். நிறைய பேர் கேட்டாங்க, கள் தமிழ்நாட்டில் தடை இல்லையா, தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, தடையை மீறி எப்படி நீங்கள் போராட்டம் நடத்துவீர்கள், எப்படி கள்ளை இறக்குவீர்கள், காவல்துறை அதை வந்து தடுக்காதா, திமுக அரசை தடுக்காதா என்று. இந்த கள் இறக்கும் போராட்டத்திற்கு திமுக எதுவுமே பேசல, அமைதி காக்கிறார்கள், கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். ஏன் பேச வேண்டியதானே? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏன் பேசவில்லை? ஏன் திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவினுடைய மற்ற மூத்த தலைவர்கள், திமுகவின் IT wing ஏன் பேசல? எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறார்கள். திருடனுக்கு தேள் கொட்டியது போல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தெரியும் கள் மீதான தடை என்பது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலை என்பது அவர்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை, இந்த போராட்டம், இந்த கள் இறக்கக்கூடிய போராட்டம் என்பது சரியானது என்பது அவர்களுக்கு தெரியும்.
பேச முடியாது. பேசினால் அவர்களுக்கு எதிராகத்தான் திரும்பும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இதற்கு ஆதரவாக நிற்கிறார்கள். இதற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது வேலைகளில் நேற்றைக்கு ஈடுபட்டிருந்தது என்றால் மேலும் மேலும் அம்பலப்பட்டு போயிருப்பார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் பேசாமல் நம்ம இருந்துருவோம், அவர் சொன்னாலும் கேட்க போறதில்லை, எப்படியும் தடையை மீறி அவர் கல் இறக்கத்தான் செய்ய போகிறார், நம்ம பாட்டுக்கு எதுக்கு வாயை திறந்து நம்ம ஏதாவது பேசி வேண்டாம், அது நமக்கு எதிராக திரும்பிவிடும் என்று சொல்லி அமைதியாகவே இருந்து விட்டார்கள். ஆனால் seeman அவர்கள் ஒரு முறை பேசியிருப்பார், நானே கல்லிறக்குவேன், கல் இறக்கும் போராட்டத்தை நானே நடத்துவேன், நானே பனை மரத்தில் ஏறி கல் இறக்குவேன் என்று சொல்லி. அப்போ நிறைய பேர் எல்லாம் இங்கே எப்படிங்க நடக்கும், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அதை போய் செய்ய முடியுமா, ஆனால் சும்மா ஏதோ சொல்கிறாரு, போகிற போக்கில் பேசிட்டு போகிறார் என்று சொல்லி தான் நிறைய பேர் நினைத்தார்கள். அவர்கள் எல்லோரும் நேற்றைக்கு வாயடைத்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. தரமான ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள். இதில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா சண்முகம் அவர்கள், அவர் திடீர்னு வந்து என்ன பேசுறார் அப்படின்னா, seeman கல்லை உணவுப் பொருள் என்று சொல்றாரு. அப்போ குழந்தைகளுக்கெல்லாம் அதை கொடுக்குறாங்களா, காலையில் பாலுக்கு பதிலாக குழந்தைகளுக்கு கொடுக்குறார்களா என்று சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பேசுகிறார். செய்திகளை பார்த்தால், வரலாற்றை திரும்பி பார்த்தால், கேரளா கம்யூனிஸ்ட் அரசு உச்சநீதிமன்றத்தில் அஃபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். கள் போதைப் பொருள் அல்ல, அது ஒரு உணவுப் பொருள், அது ஊட்டச்சத்து நிறைந்த வைட்டமின் பானம் என்று கேரள கம்யூனிஸ்ட் அரசு அஃபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார்களுங்க உச்ச நீதிமன்றத்தில். அதாவது தமிழ்நாட்டில் கள் போதைப் பொருள், கேரளாவில் கள் ஊட்டச்சத்து வைட்டமின் பானம். இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலை. இன்றைய தமிழ்நாட்டு கம்யூனிஸ்டுகளினுடைய நிலையை பார்த்தீர்களா? சண்முகம் அவர்கள் கேரள கம்யூனிஸ்ட் அரசினுடைய அந்த நிலைப்பாட்டிற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? உங்களுடைய கம்யூனிஸ்ட் அரசு தான் சொல்கிறது கள் ஊட்டச்சத்து வைட்டமின் பானம், வைட்டமின் பானம். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை எதிர்க்க வேண்டும், ஆனால் seeman அவர்கள் மீது வன்மத்தை கொட்ட வேண்டும் என்றால் அதற்கு வேறு இடங்கள் இருக்கிறது, அங்கே போய் கொட்டுங்கள், கொட்டி தொலையுங்கள், என்ன விமர்சனங்கள் வைக்க வேண்டுமோ வையுங்கள். அதற்காக தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுப் பொருளாக இருக்கக்கூடிய கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசினீர்கள் என்றால் தமிழ் தேசிய பேரினம் தமிழர்கள் ஒருபோதும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். நீங்கள் இருப்பது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுக்கு எதிரான கருத்துக்களை நீங்கள் பேசுவீர்கள் என்றால் அதை தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள், கடந்து செல்ல மாட்டார்கள். தமிழ்நாடு அரசு இனியும் தாமதிக்காமல் கள் மீதான தடையை நீக்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும். தெருக்கள் தோறும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் அகற்றப்பட வேண்டும். டாஸ்மாக் கடைகள் இழுத்து மூடப்பட வேண்டும். இந்த டாஸ்மாக் பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய உயிரை பறிக்கக்கூடிய மதுபானத்தை பற்றியெல்லாம் பேச மாட்டார்கள். ஆனால் கள் தடை என்றால் பேசுவார்கள். ஏன்? அந்த கள் மீதான தடையை நீக்கினால் கள்ளச்சாராயம் பெருகுமாம். கள்ளச்சாராயம் இப்போதே பெருகி கொண்டுதான் இருக்கிறது.
கள்ளச்சாராய ஆறு ஓடுகிறது என்று சொல்லலாம். கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது எல்லோருக்குமே தெரியும். கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைபவர்களுக்கு அரசு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் வர்றோம். இதெல்லாம் சப்பை காரணங்கள். கள் மீதான தடையை நீக்கினால் கள்ளச்சாராயம் பெருகும் என்றால் அப்போ காவல்துறை எதற்கு இருக்கிறது? இந்த அரசு இயந்திரம், அரசு நிர்வாகம் எதற்காக இருக்கிறது? கள்ளச்சாராயத்தை கூட கட்டுப்படுத்த முடியாமல் எதுக்கு நீங்கள் இருக்கீங்க? ராஜினாமா செஞ்சுட்டு போயிட வேண்டியதுதானே. இதை சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? எப்படிப்பட்ட வாதம் பாருங்க. கள் மீதான தடையை நீக்கினால் கள்ளச்சாராயம் பெருகும் என்று சொல்லி, அப்போ உங்களுக்கு திராணி இல்லை, உங்களுக்கு தகுதி இல்லை, திறமை இல்லை, கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்கான திறமையும் தகுதியும் உங்களுக்கு இல்லை. சாலையில் வாகனங்கள், நிறைய வாகனங்கள் போனால் வாகன விபத்து வந்துவிடும், அதனால் வாகனங்கள் எதுவும் சாலையில் பயணிக்க கூடாது என்று உத்தரவு போட்டால் எவ்வளவு முட்டாள்தனமான உத்தரவாக அந்த உத்தரவு இருக்கும். அதே போன்று டாஸ்மாக்கு தடை விதித்து கள் மீதான தடையை நீக்கினால் கள்ளச்சாராயம் பெருகும் என்று சொல்லக்கூடிய காரணம். இது போன்ற சல்லித்தனமான காரணங்களை எல்லாம் திராவிட மாடல் அரசால் மட்டும்தான் சொல்ல முடியும். எது எப்படியோ அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்ற கள்ளிறக்கும் போராட்டம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு திராவிட மாடல் அரசினுடைய போலி முகத்திரைகளையும் கிழித்து தொங்க விட்டிருக்கிறது.